மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை மாநகராட்சியின் 2 மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய ஹைகோர்ட் மறுப்பு தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை எழவில்லை என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதை உயர்நீதிமன்றம் ரத்து செய்ய மறுப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை எழவில்லை என்று உயர்நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியுடன் தமிழக அரசு கலந்து பேசி தூய்மை பணியாளர்கள் கடைசியாக பெற்ற ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரி, இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் என்பது நீதியரசர் கே. சுரேந்தர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை முன்வைக்கும் போது தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் வழங்க கோரியும் அளிக்கப்பட்ட விண்ணப்பம் என்பது தொழிலாளர்கள் நீதிமன்ற விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும், தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு என்பது நிலுவையில் உள்ள போது தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க முடியாது என்றும் அதற்கு தொழிலாளர் நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற வேண்டும் என்ற ஒரு வாதங்கள் மனுதாரர்கள் சார்பில் முன்வைக்கப்படுகிறது. மேலும் மாநகராட்சியினுடைய இந்த நடவடிக்கையால் 2000 தூய்மை பணியாளர்களுடைய வேலை என்பது பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், முதலில் தொழிலாளர் நீதிமன்றத்தில் அனுமதி கேட்க வேண்டும் என்றும் ஒரு மாதத்தில் தொழிலாளர் நீதிமன்றம் முடிவெடுக்கட்டும், அதன் பின்னர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் மீண்டும் பணிக்கு திரும்புகின்றோம் என்றும் 15 ஆண்டுகள் பணியாற்றவர்களை குப்பைகளை போல் தூக்கி எறியக்கூடாது என்று வாதம் என்பது மனுதாரர்கள் சார்பில் முன்வைக்கப்படுகிறது. மேலும் தனியார் நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு வழங்கினாலும் தற்போது பெறக்கூடிய ஊதியத்தை விட குறைவான ஊதியமே வழங்கப்படும் எனவும் 750 ரூபாய்க்கு மேல் தினமும் ஊதியம் பெறக்கூடிய நிலையில் தனியார் நிறுவனத்தால் 500 ரூபாய்க்கு மேல் வழங்கப்படும், 500 ரூபாய் மட்டுமே வழங்கப்படும் என்றும் மனுதாரர்கள் சங்கம் சார்பில் வாதங்கள் என்பதும் முன்வைக்கப்படுகிறது. மேலும் அரசு ஆஜரான தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது பல்வேறு விதமான வாதங்களை முன்வைத்தார். அப்போது சென்னை மாநகராட்சியில் மொத்தமுள்ள 15 மண்டலங்களில் 11 மண்டலங்களில் தூய்மை பணி ஏற்கனவே தனியாருக்கு ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகவும், 5 மற்றும் 6வது மண்டலங்களில் தூய்மை பணி என்பது தனியாருக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது என்றும், தற்போது ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய 2000 தூய்மை பணியாளர்களுக்கு ஒப்பந்த நிறுவனம் ஊதியத்துடன் வருங்கால வைப்பு நிதி, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் வேலை வழங்கப்பட்டு வேலை பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை இது நீட்டிக்கப்படும் என்றும் இந்த வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது.
மேலும் ஒப்பந்த நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை முன்வைக்கும் போது தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவது அரசினுடைய கொள்கை முடிவு. இந்த முடிவில் விதிமீறல் இருந்தால் மட்டுமே நீதிமன்றம் தலையிட முடியும் என்றும் இதுவரை 341 பணியாளர்கள் மட்டுமே பணிக்கு வந்துள்ளதாகவும் அவர்களுக்கு பணி நியமன உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் 1900 பணியாளர்கள் தேவை என்ற நிலையில் பணிக்கு சேர்வதற்கான அந்த கால அவகாசத்தை ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை நீட்டிக்க தயார் என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. இறுதியாக தூய்மை பணியாளர்கள் பணிக்கு சேர ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை அளித்திருந்த அவகாசத்தை ஆகஸ்ட் 31ஆம் தேதி நீட்டிக்கப்படுவதாக சென்னை மாநகராட்சி மற்றும் ஒப்பந்தம் பெற்ற தனியார் நிறுவனம் சார்பிலும் உறுதி ஒன்று அளிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கினுடைய தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் நீதியரசர் சுரேந்தர் அவர்கள் தள்ளி வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று காலை சரியாக 10:30 மணி அளவில் தீர்ப்பு வழங்கிய நீதியரசர் சுரேந்தர் அவர்கள் சென்னை மாநகராட்சியினுடைய அந்த இரண்டு மண்டலங்களிலுமே தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கக்கூடிய அந்த தீர்மானத்தை தற்போது ரத்து செய்ய மறுப்பு ஒன்றை தெரிவித்து விட்டார்கள். மேலும் தூய்மை பணியாளர்களுடைய பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை என்பது எழவில்லை என்ற ஒரு தீர்ப்பையும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசு தனியார் நிறுவனத்துடன் கலந்து பேசி தூய்மை பணியாளர்கள் கடைசியாக பெற்ற அந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சுரேந்தர் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கக்கூடிய சென்னை மாநகராட்சி தீர்மானத்தை ரத்து செய்ய கோரி உழைப்போர் உரிமை இயக்கம் தாக்கல் செய்த வழக்குகளை தற்போது முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது.
மகேஸ்வரி, தகவல்களுக்கு நன்றி.